ஆரியர்கள் இந்தியாவுக்குள்ள வர்றப்பயே இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து லிங்க வழிபாடு கொண்ட மக்களாக இருந்தாங்க. ஹரப்பாவிலையும் மொகஞ்சதாராவிலையும் பல்வேறு இடங்கள்ல அப்ப வழிபடப்பட்ட லிங்கங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்படியாக லிங்கங்களை வழிபடக்கூடிய மக்கள் பத்தி ரிக்வேதத்துல ஏதாவது குறிப்பு இருக்கா அப்படின்னு பார்க்க போனா நிறைய குறிப்புகள் இருக்கு. ரிக்வேதம் இப்படி வழிபடக்கூடிய மக்களை சிஷ்ணதேவர் அப்படின்னு சொல்லுது. அதாவது வந்து ஒரு குறியை வழிபடக்கூடியவர்கள், ரொம்ப தாழ்வான வழிபாட்டு முறையை கொண்டவர்கள் அப்படின்னா இந்த சிஷ்ணதேவர் அப்படிங்கிற வார்த்தை வந்து அமைஞ்சிருக்கு. இதற்கு உரையாசிரியர்கள் அர்த்தம் எழுதுறப்போ காம அரக்கர்கள் அப்படின்னு தான் உரை எழுதுறாங்க. ஆக மொத்தம் சிவலிங்கத்தை வழிபடக்கூடியவர்களை அல்லது லிங்க வழிபாடு கொண்ட மக்களை இந்த ரிக்வேதம் அப்படிங்கிறது காம அரக்கர்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கே தவிர வழிபடக்கூடியவர்கள் இறை நம்பிக்கையாளர்னே சொல்லலை. இப்படியாக வேதகால ஆரியர்கள் உள்ள வர்றப்போ இங்க இருந்த ஹரப்பா நாகரிகம் அப்படிங்கிறது அதனுடைய இறுதி காலத்துல இருந்தது. அப்போ இங்க வந்து ஆரியர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த நாகரிகத்தில் இருந்த இந்த லிங்க வழிபாட்டு உருவங்களை அடிச்சு உடைச்சிருக்காங்க. அது இல்லாம ஹரப்பா நாகரிகத்துல இருந்த பல்வேறு சிலைகள்லையும் வந்து ஆண்குறி இருக்கும் இல்லைங்களா, அந்த பகுதிகளை மட்டும் அவங்க தாக்கி உடைச்சிருக்காங்க. ஏன்னா வந்து அந்த குறி வந்து அருவருப்பானது, இதை போய் இவங்கெல்லாம் வழிபடுறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினாலேயே அவங்க வந்து மிகப்பெரிய சிதைவை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த கருத்தை நான் சொல்லல, ஹரப்பா நாகரிகத்தை சேர்ந்த தோலவீரா அப்படிங்கிற இடத்த பொதுவெளிக்கு கொண்டு வந்த மிகப்பெரிய ஆய்வாளரான RS Bisht அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தோலவீராவிலும் வேறு இடங்களிலும் இருந்த லிங்க உருவங்களும் ஆண்குறி வழிபாட்டு சின்னங்களும் அந்த நாகரிகம் விழுந்த பின்னர் வேண்டுமென்றே உடைத்து நொறுக்கப்பட்டதற்கான தெளிவான சான்றுகள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தொடர்பான முழு தகவல்களும் இப்போ வந்து வெளிவந்து ரொம்ப வெற்றிகரமாக விற்பனையில் இருக்கக்கூடிய ஆதி இந்தியர்கள் அப்படிங்கிற புத்தகத்திலையும் இடம்பெற்று இருக்கு. ஆக ரிக்வேத காலகட்டத்தில் எந்த லிங்கங்களை பார்த்து இவங்க அருவருத்தாங்களோ, எந்த லிங்கங்களை இந்தியாவுக்கு வந்தப்ப இவங்க அநாகரிகம்னு உடைச்சாங்களோ அந்த லிங்கங்களை வழிபடுறதுக்கு சமஸ்கிருதம் தான் உகந்த மொழி அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேதத்துல இருக்கக்கூடிய அவர்களுடைய ருத்ரன் அப்படிங்கிற கடவுள் தான் தமிழர்களுடைய சிவன் அப்படின்னு சொல்லியும் நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. இது வந்து சிவ வழிபாட்டுல மட்டும் நடக்கல, இந்த மாதிரி ஒவ்வொரு வழிபாடும் ஆரியர்களால திரிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு ரொம்ப